வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான மேஜிக் தாங்க பார்க்க போகிறோங்க. ஆமாங்க, இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பெயிண்டிங்கு டாடா மேஜிக் மாதிரியே தெரியல, கோச் மாதிரி இருக்குது. சும்மா மிரட்டி விட்ருக்குறாங்கன்னே சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குங்க. கேரளாவிலேருந்து கூட்டிகிட்டு வந்து பண்ணியிருக்கிறாங்க இந்த ஆர்ட்டு ஃபுல்லாகவேவும். கேரளா ரீ நம்பருங்க இந்த வண்டி. இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவிலில் இருக்குது. இங்க பாருங்கள், பேக் சைடில் பார்த்தீங்கன்னா அந்த பேக்கில் அந்த லைட்டே பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோவில் வர்ற மாதிரி இருக்குது. அவ்வளோ அழகாக இருக்குது அதை பார்க்குறதுக்கு, பெரிய வண்டி மாதிரி தெரிஞ்சிச்சு. சைடில் கிளாஸு, அந்த பெயிண்டிங்கு, வண்டி உண்மையுமே ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இன்சூரன்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு மாதம் லைவில் இருக்குங்க. இந்த வண்டியோட எஃப்சின்னு பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்குமே இருக்குங்க. ரொம்ப நீட்டாகவே இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினலு, ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்குன்ற மாதிரி வண்டி ஓனர் சொல்லியிருந்தார். வண்டிக்கு உள்ளே அதே மாதிரி பார்த்திங்கன்னா அப்பல் சரெல்லாம் போட்டிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது அது உண்மையிலுமேவும். சீட்டு எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அது ஒரு மாதிரி லெதர் ஃபினிஷிங்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வண்டி ஓனர் நம்பர் தர்றேன். கால் பண்ணி பேசி இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கோங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் நாகர்கோவில். இந்த வீடியோ பார்க்குறவங்க எங்கேருந்து பார்க்குறீங்கன்றத தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வண்டி எப்படி இருக்குன்றதையும் மென்ஷன் பண்ணுங்கள். டாடா ஏசியை சூப்பராக பெயிண்ட் பண்ணி அழகாக வச்சுருக்கிறாங்க. வண்டி ஓனருமே பக்காவாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாருங்க. இந்த வண்டியை வண்டி ஓனர் என்ன ரேட்டு சொல்கிறாரு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பது ரூபா சொல்கிறாருங்க. மூணு லட்சத்தி நாற்பதனாயிரம். அந்த அமௌண்ட் வந்து ஃபிக்ஸடு கிடையாதுன்னா நேரில் வரணும்னா பார்த்து கண்டிப்பாக கம்மி பண்ணி பேசிக்கலாம்னு சொல்லியிருக்கிறாருங்க.